வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. காதலினும் சங்கு கண்டெடுத்து வந்தேன் ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன் ஆனந்த வேளைகளில் மீண்டு வந்தேனா. புத்தாளை என் மானம் தேடி வந்ததோ, நிற்காமல் என் மௌனம் பாடி நின்றதோ. மையத்தோகையே ஒரு மணி மேகையாய் லயம் மாறாமல் நீ மீட்டு ராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வரலாமா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா. நீ கூப்பிடும் பெண் பாவை வாடி நின்றதோ, வந்தாமரை பொன்வண்டை தேடி நின்றதோ. சுபவேளையே இந்த சுபநாளிலே நல்ல தேனாற்று நீராட்டலாவா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து.
என்னை கேட்குதடி மொத்தமா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும், இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி மொத்தமா. சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி மொத்தமா. பேர்பட்ட காதல் நன்றி. கைதட்டி ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். பெண்கள்லாம் அமைதியாவே இருக்கீங்களே, என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ரசிக்கிறாங்க.
இல்ல இவ்வளவு பேர் இருக்காங்களே, ரொம்ப அமைதி படையா இருக்கீங்களே, அவ்வளவு அமைதியானாலா நீங்கள? ஏ உங்க வீட்டுல இருந்து ஒரு குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சிட்டு கை தட்டினாதான் என்ன பேச்சு பிடிச்சதா பேச்சு கை தட்டினா சிரிச்சுக்கிட்டே மட்டும் இருக்கீங்க, எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. சரி, உங்களுக்கு எல்லாம் பேச்சு பிடிச்சிருக்குன்னு சொன்னா பேச்சு எனக்கு கூடுதலா பேசல, இல்ல பாட்டு வந்து என் தாய்மார்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கூடுதலா ஒரு பாட்டு பாடலாம். எல்லாத்துக்குமே வரி பணம் வீணா போன மாதிரியே உட்காந்துருக்கீங்களே, நான் என்னத்தை தான் பண்ணேன். சரி, உங்களெல்லாம் சந்தோஷப்படுறதா நாங்க வந்திருக்கோம். நீங்க எல்லாம் வந்து சிரிச்சு கை தட்டினாதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இருந்தாலும் கூட முருகப்பெருமானே நான் இப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தாலும் கூட தெய்வீகமும் தேசியமும் என்ற இரு கண்கள்னு சொல்லக்கூடிய.